வேதாரண்யத்தில் புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பில் திண்ணை பிரச்சாரம் எம்எல்ஏ ஓஎஸ் மணியன் கலந்து கொண்டு துண்டறிக்கை வழங்கி நிகழ்ச்சி நடைபெற்றது. இதய தெய்வம் புரட்சித் தலைவி அம்மா பேரவையின் சார்பில் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் எஸ்.டி. ரவிச்சந்திரன் ஏற்பாட்டில் மாவட்ட திண்ணை பிரச்சாரம் மற்றும் துண்டறிக்கை வழங்கும் நிகழ்ச்சியானது வேதாரண்யம் கழக அலுவலகத்தில் இருந்து மேலத்தெரு தெற்கு வீதி, வடக்கு வீதி மற்றும் பேருந்து நிலையம் அருகில் நாகை மாவட்ட கழக செயலாளர் எம்எல்ஏ ஓஎஸ் மணியன் தலைமையில் தலைமை கழக நிர்வாகிகள், வேதாரண்யம் ஒன்றிய கழக செயலாளர்கள் சுப்பையன், கிரிதரன், நகர கழக செயலாளர் நமச்சிவாயம், மாவட்ட கழக பொருளாளர் சண்முகராசு, மாவட்ட அம்மா பறவை துணை செயலாளர் வெற்றிச்செல்வன், நகர இணை செயலாளர் ஜெயா முருகேசன், மாவட்ட கழக பிரதிநிதி ராஜகிரி, நகர கழக துணை செயலாளர் சுரேஷ் பாபு, நகர அம்மா பேரவை செயலாளர் ராஜரத்தினம், மாவட்ட அம்மா பேரவை துணைத் தலைவர் சோமசுந்தரம், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் சோம வெங்கட்ராமன், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் மாரியப்பன், மாவட்ட அம்மா பெற இன செயலாளர் கர்ணன், இளைஞர் இளம் பெண்கள் பாசறை மாவட்ட செயலாளர் மாணிக்க வாசு, மாவட்ட எம்ஜிஆர் இணை செயலாளர் திலீபன், மாவட்ட மகளிர் அணி இணை செயலாளர் வசந்தி செல்வகுமார் உள்ளிட்ட மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக செயலாளர்கள், பிராணி மாவட்ட செயலாளர்கள், மாவட்ட ஒன்றிய நகர பேரூர் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர்.
பேசலாமா?